இந்த கொஞ்ச நாளில் அவளும் எல்லோருக்கும் தெரிந்த முகமாக மாறியிருந்தாள். ரித்திகாவும் பல்லவியும் காரில் இருந்து இறங்கியதும் அவர்களை பார்க்க கூட்டம் அலைமோதியது. எல்லோரும் அவர்களின் மீது கவனத்தை வைத்திருக்க அவர்கள் இருவருக்கும் நடுவில் நின்றிருந்த ஹரிஷ் மெதுவாக மீட்டிங் நடக்கும் ஹாலுக்குள் நடக்கத் தொடங்கினான். முதலில் அவனை கவனிக்காத அந்த கூட்டம் அவனுடைய கம்பீரத்தையும் தோரணையையும் பார்த்து அவன்தான் தியானா மீடியாவின் புது CEO என்பதை புரிந்து கொண்டார்கள். உடனே பிஸ்னஸ் ஆட்கள் பலரும் அவனிடம் பேச முண்டியடித்து கொண்டு வர ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் அவர்கள் எல்லோரிடமும் சில நிமிடங்கள் பேசினான். இன்னும் சில பிஸ்னஸ்மேன்கள் தங்கள் மீது அவனுக்கு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக நிறைய முயற்சிகள் செய்தனர். எல்லோருக்கும் சமமான மரியாதை கொடுத்த ஹரிஷ் கொஞ்ச நேரத்திலேயே அங்கிருந்த எல்லோருடனும் சகஜமாக உரையாட ஆரம்பித்திருந்தான். அப்போது, ஹாய் ரித்திகா, இங்கே வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று லேசான குளறலுடன் ஒரு ஆண் குரல் கேட்டது. உடனே அவர்கள் அனைவரும் திரும்பி பார்க்க அங்கு கையில் ஒயின் கிளாஸுடன் ஒருவன் ரித்திகாவை பார்த்து கொண்டே பக்கத்தில் வந்தான். அவனுடைய முகத்தில் கோணலான ஒரு சிரிப்பு இருக்க ஹரிஷுக்கு அவனை பார்த்த உடனேயே பிடிக்காமல் போய்விட்டது. முகத்தை சுளித்த அவன், உனக்கு தெரிஞ்சவனா ரித்திகா என்று கேட்டான். அடுத்த நிமிடமே ரித்திகாவின் ரியாக்ஷன் மாற அவளுடைய முகத்தில் தெரிந்த பயத்தை ஹரிஷ் கவனித்தான். அதற்குள் அவர்களுக்கு பக்கத்தில் வந்திருந்த அந்த இளைஞன், என்ன டார்லிங், நான் பாட்டுக்கு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேசாமல் நிற்கிற. இந்த மீடியா ஃபீல்டில் அட்வர்டைசிங் எவ்வளோ முக்கியம்னு உனக்கே நல்லா தெரியும், அந்த நபர் நக்கலாக கூறினான். அலட்சியமாக நின்று கொண்டிருந்த ஹரிஷ் அந்த வார்த்தையை கேட்டதும் அவனை கூர்மையாக பார்த்தான். இன்னும் கொஞ்ச நாள் உன் ப்ரோக்ராமுக்கு எந்த விளம்பரமும் வரலன்னு வச்சுக்கோ, அப்புறம் அந்த கம்பெனியே உன்னை அங்கிருந்து தூக்கிடுவாங்க. அப்புறம் நீ வேற வழி இல்லாமல் என் காலடியில் தான் வந்து விழுகணும், அவன் திமிராக சொன்னான். அப்போ நீ தான் எங்கள் கம்பெனிக்கு அட்வர்டைசிங் வராமல் தடுத்துட்டு இருக்கிறவனா? அதுக்குள்ளே நான் யார் யாரையோ சந்தேகப்பட்டுட்டேன் என்ற ஹரிஷ் அவனை கொலை வெறியுடன் முறைத்தான். அப்போது ஹரிஷின் கண்களில் தீப்பொறி பறந்தது. எதுக்காக நீ இப்படி பண்ற யுவராஜ்? என் கரியர் அழிக்கிறதுல உனக்கு என்ன அவ்வளோ ஆசை? ரித்திகா கலங்கிய குரலில் கேட்டாள். நான் வேற என்ன செய்யட்டும் டார்லிங்? லாஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணப்பவே நான் உன்னை வார்ன் பண்ணேன். நான் ஒரு பொண்ணை அடையணும்னு ஆசைப்பட்டேன்னா எந்த எல்லைக்கும் போவேன். அதுவும் நீ மீடியாவில் ஒர்க் பண்ணணும்னா என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போயாகணும். இங்கே என்னோட பவர் என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நீ தான் நான் கொடுத்த ஆஃபரை வேணாம்னு சொல்லிட்டு போய் அந்த கம்பெனியில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்ட. அதான் என்னால் என்ன செய்ய முடியும்னு சின்னதாக ஒரு ட்ரையல் காமிச்சேன் சொல்லிவிட்டு அசிங்கமாக அவன் கண்ணடிக்க ஹரிஷின் கை முஷ்டி கோபத்தில் இறுகியது. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை டார்லிங். ஏன் ரித்திகா, இந்த ப்ரோக்ராமுக்கு வெறி நாயெல்லாம் வருதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. அதையெல்லாம் யார் உள்ள அலோவ் பண்ணாங்க? யுவராஜை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே ஹரிஷ் கிண்டலாக கேட்க யுவராஜின் முகம் கருத்தது. டேய், யார நீ தெருநாயின்னு சொல்ற? ஆமா, முதல்ல நீ யாரு? எதுக்காக இவ பக்கத்தில் நிற்கிற என்றான் யுவராஜ். அதற்குள் அவர் தான் தியானா மீடியாவோட புது CEO, Rithika அந்த கம்பெனியோட சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுறாங்க என்று அவனுடைய காதில் யாரோ ஒருவர் சொல்ல, ஓ, நீ தான் அந்த சிஇஓவா?
முன்னாடியே சொல்லியிருந்தா டேரெக்டாக உங்ககிட்டே டீல் பேசியிருப்பேன்ல. வேஸ்ட்டாக இவ கூட பேசி என்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்க பாரு, எனக்கு இவ வேணும். அப்போ தான் உன்னோட கம்பெனிக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கிடைக்கும். இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நாளில் தியானா மீடியா இருந்த அடையாளமே தெரியாமல் அழிஞ்சு போயிடும். ஹரிஷ் யார் என்று தெரிந்த பிறகும் அந்த யுவராஜ் கேவலமாக மிரட்டினான். ஓஹோ, அந்த அளவுக்கு பெரிய ஆளா நீ? சார், அப்படி எந்த கம்பெனியை வச்சிருக்கீங்க? அலட்சியமாக கேட்டான் ஹரி. என்ன, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? இந்த யுவராஜ் யாருன்னு தெரியாமல் ஒருத்தன் மீடியா லைனில் இருக்கானா என்று யுவராஜ் ஆவேசமாக பேச, அதான் தெரியலன்னு சொல்லிட்டேன்ல, யார்ரா நீ என்று ஒரே வார்த்தையில் அவனை ஆஃப் செய்தான் ஹரிஷ். ராஜ் என்டர்டெயின்மெண்ட் கம்பெனி பற்றி தெரியாமல் நீ மீடியாவில் இருக்கேன்னா என்னால் நம்பவே முடியல என்று அதிர்ச்சியுடன் தோள்களை குலுக்கினான் யுவராஜ். ஓ, அந்த கம்பெனி ஓனரா நீ? கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கம்பெனி ஓனர் சரியான பொம்பளை பொறுக்கின்னு சொன்னாங்க. அது கரெக்டாக தான் இருக்குது. ஹரிஷ் மீண்டும் அவனை சாதாரணமாக பேச யுவராஜின் முகம் அவமானத்தில் சிவந்தது. உன் கம்பெனிக்கு விளம்பரங்கள் வராமல் குறைஞ்சதிலிருந்தே என்னோட பவர் என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே. அதுக்கப்புறமும் என்கிட்ட நீ இப்படி பேசிகிட்டு இருக்க? அந்த யுவராஜ் எரிச்சலுடன் கேட்க, பின்ன உன்னை பார்த்த உடனே பயந்துருவேன்னு நினச்சியா? தியானா மீடியா வெறும் விளம்பரத்தை மட்டும்தான் நம்பியிருக்குன்னு நீ நினச்சா அது உன்னோட முட்டாள்தனம். அப்புறம் நீ உண்மையை சொன்னது கூட ஒரு வகையில் நல்லது தான். யார் அந்த பிரச்சனைக்கு காரணம்னு தெரியாதனால அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு குழப்பமாக இருந்துச்சு. இப்போ தான் ரீசன் தெரிஞ்சிருச்சே. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு நான் பார்த்துக்கிறேன். ஹரிஷ் கெத்தாக பதில் கூறினான். இன்னைக்கு மட்டும் நீ இவளை என் கூட அனுப்பலைனா நான் இவளை அப்படியே தூக்கிட்டு போகவும் யோசிக்க மாட்டேன். யுவராஜ் சவால் விடுவது போல சொல்ல, முடிஞ்சா கை வச்சு பாரு, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு என்றான் ஹரிஷ். இரண்டு பேருமே பவர்ஃபுல்லான ஆட்கள் என்பதால் யார் பக்கமும் சார்பாக பேச முடியாமல் கூட்டத்தில் இருந்தவர்கள் அமைதியாக அவர்களின் வாக்குவாதத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். என்ன நீ ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுட்ட என்ற யுவராஜ் கைகளை தட்ட இரண்டு முரட்டுத்தனமான ஆசாமிகள் அவர்கள் நின்ற இடத்திற்கு பக்கத்தில் வந்தார்கள். அவர்கள் இருவரும் யுவராஜின் பாடிகார்டுகள். இந்த மாதிரி பிரச்சனைகளின் போது சண்டை போடுவதற்காகவே நிறைய சம்பளம் கொடுத்து அவர்களை வேலைக்கு வைத்திருந்தார். இது ப்ரோக்ராம் நடக்கிற இடம், கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. இங்கே நம்மளால் பிரச்சனை வேண்டாம். நாம் ஏன் ஜென்ஸ் ரெஸ்ட் ரூமுக்கு போகக்கூடாது? அங்கே வச்சு நம்ம பிரச்சனையை நல்லபடியாக பேசி தீர்த்துக்கலாம். ஹரீஷ் நல்லபடியாக பேசி தீர்த்துக்கலாம் என்ற வார்த்தையை ஒரு அழுத்தத்துடன் கூறினான். <laughs> இவ்வளோ ஆளுங்களுக்கு முன்னாடி அடி வாங்குறதுக்கு அவமானமாக இருக்கா? சரி ஓகே, நாம் அங்கேயே வச்சுக்கலாம் என்று சொன்ன யுவராஜ் ரித்திகாவின் பக்கம் திரும்பி, டார்லிங் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணு, இவன் கதையை முடிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம மேட்டர் என்னன்னு முடிவு பண்ணிக்கலாம் என்று ஒரு கேவலமான சிரிப்புடன் அவன் சொல்ல ரித்திகா முகத்தை திருப்பிக் கொண்டாள். சரி போலாம். ஹரிஷ் முன்னால் ஒரு அடி எடுத்து வைக்க ரித்திகா அவனுடைய கைகளை பிடித்து கொண்டாள். ப்ளீஸ் வேண்டாம் ஹரிஷ், நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, அவன் ரொம்ப மோசமான ஆள். அந்த பாடி கார்ட்ஸ் கூட நீங்கள் தனியாக சண்டை போடுறது உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியலாம் என்று பதட்டத்துடன் கூறினாள். எதுக்கு டார்லிங் அவனை தடுக்கிற?
அவன் தான் என் காலால் மிதி வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறானே, அதை நிறைவேற்றி வச்சிருவோம். சரி, உனக்காக வேணும்னா அவனை லேசாக ஒரு தட்டு தட்டி விடுறேன். பட் நான் சொன்ன மாதிரி இங்கிருந்து கிளம்பும்போது நீ என்னோட காரில் தான் ஏறணும் என்று யுவராஜ் சொன்னதை கேட்டு ஹரீஷ் சத்தமாக சிரித்தான். இருந்தாலும் உனக்கு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகம்தான்டா, I like it என்று ஹரீஷ் சொல்ல, நீ மட்டும் என்னவா அடி விழுகும்னு தெரிஞ்சே புலியோட குகைக்குள்ள தலையை விட தயாராயிட்டல்ல, இருந்தாலும் உனக்கு குருட்டு தைரியம் ஜாஸ்தி தான் பதிலுக்கு அந்த யுவராஜும் கூறினான். யாரு நீ புலியா? <laughs> இதுதான் இந்த வருஷத்தோட பெரிய காமெடி. ஓ, நீ சமையலுக்கு யூஸ் பண்ற அந்த புலியை பத்தி சொல்றியா? ஓகே ஓகே என்று தலையாட்டி கொண்டே ஹரீஷ் சொல்ல கூட்டத்தில் இருந்தவர்கள் தங்களை மீறி சிரித்து விட்டனர். இதுக்கு மேல உன் கூட பேசி பிரயோஜனம் இல்லை, ரெஸ்ட் ரூமுக்கு வா, நான் எந்த புலின்னு அங்கே உனக்கு காமிக்கிறேன். ஆவேசத்தில் சிவந்த முகத்துடன் யுவராஜ் கூற, வழியை விட்டாதான் போக முடியும் என்ற ஹரீஷ் அவனை இடித்து கொண்டு தாண்டி போனான். இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு அவன் முழுசா வீடு போய் சேரக்கூடாது, போங்க, நான் உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு இன்னைக்காவது ஒழுங்கா வேலையை பாருங்க, எல்லாம் உள்காயமா இருக்கணும். யுவராஜ் தன்னுடைய பாடி கார்டுகளை பார்த்து கத்த, கண்டிப்பா சார் என்ற அவர்கள் இருவரும் பின்னால் சென்றனர். ஆமா, உன் பேர் என்ன? கொஞ்சம் ஏஜ்டா இருந்தாலும் நீயும் அழகாக தான் இருக்க. எனக்கு வயசெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை என்று அவன் பல்லவியின் கன்னத்தை தட்டப்போக அவள் சட்டென்று பின்னால் நகர்ந்து நின்று கொண்டாள். இந்நேரம் உங்க பாஸ் கதையை ஆளுங்க முடிச்சிருப்பானுங்க, எதுக்கும் நான் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரேன் என்றவன் ரெஸ்ட் ரூமை நோக்கி போக ரித்திகாவும் பல்லவியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். யுவராஜோட அந்த பாடி கார்ட்ஸை பார்த்தாவே பயங்கரமாக இருக்காங்க. இன்னைக்கு ஹரிஷோட நிலைமை அவ்வளோதான் நினைக்கிறேன். அவர் வீணா வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டார். கூட்டத்தில் முணுமுணுப்புகள் கேட்க ஆரம்பிக்க யுவராஜின் முகத்தில் பெருமை பொங்கியது. அதே ரியாக்ஷனோடு, என்னங்கடா அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கானா என்று கேட்டுக்கொண்டே அந்த ஜென்ஸ் ரெஸ்ட் ரூமிற்குள் நுழைந்தான் யுவராஜ். அவனுடைய கால்கள் நகர மறுத்தது. அவனுடைய இரண்டு பாடிகார்டுகளும் உடல் முழுவதும் காயங்களுடன் தரையில் கிடக்க ஹரிஷ் அங்கிருந்த வாஷ் பேஷன் முன் நின்று கைகளில் இருந்த இரத்தத்தை கழுவிக்கொண்டிருந்தான். அந்த காட்சியை பார்த்த அவனால் சரியாக மூச்சுவிடக்கூட முடியவில்லை. அவர்கள் மூவரும் அங்கு வந்து அதிகபட்சம் 5 நிமிடம் கூட ஆகியிருக்காது. அதற்குள் வெளியில் ஒரு சின்ன சத்தம் கூட கேட்காமல் ஹரிஷ் அவர்களை வீழ்த்தியிருக்க யுவராஜிற்கு பயத்தில் வேர்க்க ஆரம்பித்தது. எவ்வளோ நேரம் தான் உனக்காக வெயிட் பண்ணுறது? சீக்கிரம் முடிச்சுட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டாமா என்று சொல்லியபடி ஹரிஷ் திரும்ப யுவராஜ் சட்டென முகத்தை மாற்றிக்கொண்டான். இவனுக்கு 2 பேரையும் அடிச்சிட்டா நீ என்ன பெரிய இவனா? சரி சரி, நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
என் மனசு மாறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுங்களை கூட்டிட்டு உடனே இங்கிருந்து கிளம்பு என்று பெருந்தன்மையாக கூறுவது போல அவன் சொல்ல ஹரீஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. ஹலோ தம்பி, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கவே இல்லையே. அப்புறம் இங்கிருந்து எப்போ கிளம்பணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான், அது என்னோட இஷ்டம் என்று திமிராக கூறிய ஹரீஷை எரிச்சலுடன் பார்த்தான் யுவராஜ். அப்புறமும் என்ன கூட கூட பேசிட்டு இருக்க? என் அப்பாவோட பவர் என்னன்னு தெரியுமா உனக்கு என்ற யுவராஜின் குரலில் ஒரு நடுக்கம் தெரிந்தது. இவ்வளோ நேரம் உன்னோட பவர் என்னன்னு தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்த, இப்போ உன் அப்பாவோட பவருக்கு போயிட்டியா? அடுத்து என்ன உங்க தாத்தாவா? அவனிடம் நக்கலாக கேட்கும் போதே ஹரீஷுக்கு தன்னுடைய தாத்தாவை பற்றி ஞாபகம் வந்தது. என் தாத்தா யாருன்னு உண்மையை சொன்னா அப்புறம் தெரியும் உனக்கு என்று மனதிற்குள் நினைத்தவன், இங்கே பாரு, உன் வெட்டி கதையெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்லை, இப்போ என்ன சொல்ற, சண்டைக்கு வரியா இல்லையா என்றான் ஹரீஷ். வேகமாக கீழே கிடந்த இரண்டு பாடிகார்டுகளையும் போய் உதைத்த யுவராஜ், டேய் சோத்து முட்டைங்களா, உங்களுக்கு எத்தனை வாங்கி போட்டிருப்பேன், அதெல்லாம் நல்லா தின்னுட்டு இங்கே வந்து போய் போய் இவங்கிட்ட அடி வாங்கி பேரல் மாதிரி உருண்டுட்டு கிடக்குறீங்க என்று கத்தியவன் ஆத்திரம் தீர இன்னும் 4-5 முறை உதைத்தான். டே தடிமாடு, எந்திரா, எந்திரிச்சு அவன் கூட சண்டை போடு. யுவராஜ் மீண்டும் கத்த, பாஸ் நீங்கள் இன்னும் 10 உத கூட கொடுங்க, அது சுத்தமாக வலிக்கவே இல்லை, சொல்லப்போனால் நல்ல ஒத்தடம் கொடுத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவன்கிட்ட மட்டும் வேண்டாம், அவனோட அடி ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது தெரியுமா, இதுக்கு மேலே வாங்கினா சத்தியமாக நான் செத்துருவேன், ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க பாஸ் என்றான் அந்த பாடிகார்டு. அப்போது ஹரீஷ் அவர்களின் பக்கத்தில் வருவது தெரிய அப்படியே மயக்கமடைந்தது போல கண்களை மூடி படுத்து கொண்டான். என்ன செய்வதென்று தெரியாமல் பேந்த பேந்த முழித்த யுவராஜ் இன்னொருவனை போய் அடித்து எழுப்ப, பாஸ் பேசாம நீங்க இங்கிருந்து தப்பிச்சு ஓடிருங்க, ட்ரைனிங் எடுத்த எங்க நிலைமையே இப்படி இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் பிஞ்சு உடம்பு கண்டிப்பா தாங்காது என்று வலி தாங்காமல் முணங்கிக் கொண்டே கூறினான் அவன். உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது போல, சரியான தின்னி மாடுங்க. ஐயோ, அத்தனை பேருக்கு முன்னாடி பெருசாக சவால் வேற விட்டுட்டேனே, இப்போ நான் என்ன பண்ணுறது? யுவராஜ் மனதிற்குள் புலம்ப அவனுடைய தோளில் ஒரு கை விழுந்தது. டேய், ஒரு நிமிஷம் இருறா, யோசிக்க வேண்டாமா என்றபடி அவன் திரும்ப அவனுக்கு மிக நெருக்கமாக ஹரீஷ் சிரித்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தான். உடனே குத்துச்சண்டை போடும் போசில் பந்தாவாக நின்ற அவன், இங்கே பாரு, என் பக்கத்தில் வராத, அப்புறம் அவ்வளோதான் என்று கூறிக்கொண்டே பின்னால் நகர்ந்தான். எவ்வளோதான் என்று கேட்டபடி ஹரீஷ் முன்னால் நடக்க கடைசியாக சுவற்றில் போய் முட்டிக்கொண்டு நின்ற யுவராஜ் எந்த பக்கமும் நகர முடியாமல் பேய் அறைந்தது போல நின்றான். அவனுடைய கையை பிடித்த ஹரிஷ் விரல்களை நீவிக்கொண்டே, இந்த கைதான பொண்ணுங்களை தப்பா தொடுது என்று கேட்டபடி ஒவ்வொரு விரலாக பின்னால் மடக்கிவிட யுவராஜ் வலி தாங்க முடியாமல் கதறினான். இப்போது அந்த சத்தம் ஹால் வரை கேட்க, யார் கத்துறாங்கன்னே தெரியலையே என்றார் ஒருவர். வேற யாரு, ஹரிஷா தான் இருக்கும்.
அவங்க 3 பேர், இவர் ஒரு ஆள், அப்புறம் அடி வாங்கிதான் ஆகணும். வெளியில் எல்லோரும் பேசிக்கொள்ள ரித்திகாவும் பல்லவியும் பயத்துடன் அந்த ரெஸ்ட் ரூமை பார்த்தார்கள். எதுக்கும் உள்ளே போய் பார்க்கலாமா மேம்? ரித்திகா கேட்க, அது ஜென்ஸ் ரெஸ்ட் ரூம் ரித்திகா, நாம் எப்படி உள்ளே போறது என்று தயக்கத்துடன் சொன்னாள் பல்லவி. ஹரீஷோட உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பார்த்துடலாம் மேம், ரித்திகா உறுதியாக கூற வேறு வழி தெரியாததால் பல்லவியும் சரி என்று தலையாட்டினாள். இந்த வாய்தான விருப்பமில்லாத பொண்ணுங்களையும் உன் கூட பெட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுது என்ற ஹரீஷ் முஷ்டியை மடக்கி யுவராஜின் வாயை பார்த்து குத்த அவனுடைய முன்பற்கள் இரண்டு தெரித்து விழுந்தது. அடுத்து எதை உடைக்கலாம்? பணம் இருக்குன்னு திமிரில் ஆடுற இந்த காளையா, இல்ல பவர் இருக்குன்ற ஆணவத்துல கண்டபடி அலையிற இந்த கையவா? ஹரீஷ் கேட்க யுவராஜால் சரியாக வாயை திறந்து பதில் கூட பேச முடியவில்லை என்ற ஹரீஷ் முஷ்டியை மடக்கி யுவராஜின் வாயை பார்த்து குத்த அவனுடைய முன்பற்கள் இரண்டு தெரித்து விழுந்தது. அடுத்து எதை உடைக்கலாம்? பணம் இருக்குன்னு திமிரில் ஆடுற இந்த காளையா, இல்ல பவர் இருக்கின்ற ஆணவத்துல கண்டபடி அலையிற இந்த கையவா? ஹரீஷ் கேட்க யுவராஜால் சரியாக வாயை திறந்து பதில் கூட பேச முடியவில்லை. அவன் ஹரீஷை தள்ளிவிட்டு ஓட முயற்சிக்க ஹரீஷ் அவனுடைய காலை தட்டிவிட்டான். தடுமாறிய வேகத்தில் பக்கத்தில் இருந்த டாய்லெட்டின் கதவை தள்ளிக்கொண்டு குப்புற விழுந்த யுவராஜுக்கு உடம்பெல்லாம் வலி உயிர் போனது. அதோடு அங்கு அடித்த கெட்ட ஸ்மெல் வேறு குடலை பிரட்ட அதுவரை அவனிடம் கைகூப்பி கெஞ்சிய எத்தனையோ பெண்களின் முகங்கள் ஒரு நொடி கண்முன்னால் வந்து போனது. தலையை உதறி அதிலிருந்து வெளியே வந்தவன் தட்டு தடுமாறி எழுந்து நிற்க முயற்சித்தான். ஆனால் கால் தடுக்கி மீண்டும் அங்கேயே விழுந்தான். அப்போது பக்கத்தில் இருந்த டாய்லெட் கிளீன் செய்யும் லிக்விட் பாட்டில் உடைந்து அவனுடைய கோட்டையெல்லாம் நனைக்க அதை பார்த்து ஹரீஷ் சத்தமாக சிரித்தான். கரெக்டாக தாண்டா விழுந்திருக்கு, இதை வச்சு உன் மனசுல இருக்கிற அழுக்கையும் சுத்தம் பண்ணிக்கோ என்றபடி அவன் கதவை திறக்கப் போக சரியாக ரித்திகாவும் பல்லவியும் வெளியிலிருந்து உள்ளே வந்தனர். அங்கு யுவராஜ் நிலைமையை பார்த்த அவர்களால் சிரிப்பை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. அவர்களை பார்த்த ஹரீஷ், நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க என்று கேட்க இருவருக்கும் என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. சாரி சார், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, அதை பார்க்க தான் வந்தோம் சொல்லிவிட்டு அவசரமாக அவர்கள் கதவை திறந்து கொண்டு வெளியில் ஓட ஹரீஷ் நிதானமாக அந்த யுவராஜை திரும்பி பார்த்தான். இதுக்கப்புறம் வாழ்க்கையில விருப்பமில்லாத எந்த பொண்ணையும் வற்புறுத்த மாட்டேன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் க்ளீன் பண்ணிட்டு வெளியே வா, ஸ்மெல் தாங்க முடியல என்று மூக்கை சுருக்கியபடி சொன்னவன் அங்கிருந்து வெளியேறினான். வெளியே வந்த ஹரிஷ் ரித்திகாவையும் பல்லவியையும் தேட அவர்கள் அங்கு இல்லை. ரித்திகாவிற்கு அவன் கால் செய்ய அதற்கு மேல் அங்கு இருக்க சங்கடமாக இருந்ததால் டாக்ஸி பிடித்து வீட்டிற்கு கிளம்பிவிட்டதாக அவள் கூறினாள். ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் கைப்பகுதியில் மடக்கிவிட்ட சட்டையை எடுத்து விட்டபடி ஸ்டைலாக ஹரிஷ் வெளியில் வந்ததை பார்த்த எல்லோரும் ஆச்சரியத்தில் வாயை பிளந்தனர். கொஞ்ச நேரத்தில் யுவராஜை கைத்தாங்கலாக பிடித்தபடி அவனுடைய பாடிகார்டுகள் ரெஸ்ட் ரூமிற்குள் இருந்து வெளியே அழைத்து வந்தனர். அவன் மேல் அடித்த நெடியை கண்டு எல்லோரும் மூக்கை பொத்த யுவராஜின் முகம் அவமானத்தில் கருத்தது. அப்போது அவனுக்கு பக்கத்தில் வந்த ஹரிஷ், இத்தனை பேர் முன்னாடி ஒரு பொண்ணை ரூமுக்கு வான்னு கூப்பிட்டப்போ உனக்கு அசிங்கமா இல்லை, இந்த லிக்விட் சிந்துனது தான் அவமானமா இருக்கா என்று நக்கலாக கேட்டான். யுவராஜ் எதுவும் பேசாமல் தலை குனிந்து கொள்ள ஹரிஷ் அங்கிருந்தவர்களிடம் சொல்லிவிட்டு கிளம்பினான். கார் பார்க்கிங்க்கு வந்த ஹரிஷ் விசிலடித்தபடி தன்னுடைய காரின் கதவை திறக்கப் போனான். அப்போது அவனுடைய பின்னந்தலையில் யாரோ ஒரு பெரிய கட்டையால் அடிக்க கண்கள் இருண்டு கீழே விழுந்தான். சந்தனாவின் ஆபீஸிலிருந்து வெளியே வந்த திலகா தர்ஷினிக்கு போன் செய்ய அவள் புது ஹோட்டல் வேலையில் பிஸியாக இருப்பதாக கூறினாள். இன்னைக்கு நான் உன்னை பார்த்தே ஆகணும் தர்ஷினி, ரொம்ப முக்கியமான விஷயம் என்று திலகா கேட்க, அப்படின்னா நீங்க இங்கே வாங்க ஆண்டி என்று அந்த அட்ரஸை அனுப்பினாள் தர்ஷினி. அவள் கூறிய இடத்திற்கு சென்ற திலகா அங்கு பரபரப்பாக நடந்து கொண்டிருந்த கட்டட வேலைகளை பார்த்து அப்படியே திகைத்து போனார். ஒரு பக்கம் 7 ஸ்டார் ஹோட்டலுக்கான அடுக்குமாடி கட்டடம் வானை முட்டிக்கொண்டு நிற்க, அந்த ஹோட்டலில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த இடத்தையும் தீபக்கோடு சேர்ந்து வாங்கியிருந்தான் ஹரிஷ். அதை ஒரு குடியிருப்பு போல அமைக்க திட்டமிட்டவன் அதற்காக தனித்தனி லக்ஸூரியஸ் வில்லாக்களை கட்ட ஏற்பாடு செய்தான். அந்த வேலையையும் தர்ஷினியையே பார்த்து கொள்ள சொல்லியிருக்க திலகா போனபோது தர்ஷினி அந்த குடியிருப்பு பகுதியில்தான் இருந்தாள். குடியிருப்புக்கான வேலை கிட்டத்தட்ட முடிந்து வில்லா அமைப்பில் இருந்த வீடுகள் பளபளப்பாக தெரிந்தது. அதை பார்த்து கண்களை விரித்த திலகா, ஏன் தர்ஷினி, இந்த வீடுங்க எல்லாமே விற்கிறதுக்காகவா? ஒரு வீடு என்ன விலை வரும் என்று வந்த வேலையை மறந்து அதை பற்றி விசாரித்தார். அதெல்லாம் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு ரேட் ஆண்டி. வில்லா இருக்கிற வியூ பாயிண்ட், உள்ளே இருக்கிற ரூம்ஸ் அதெல்லாம் பொறுத்து மாறும். ஆனால் எப்படியும் ஒரு வீடு 70 லேக்ஸுக்கு குறையாது என்று தர்ஷினி கூற திலகா பெரும் மூச்சு விட்டார். அந்த குடியிருப்பின் ஒவ்வொரு அங்குலத்தையும் ஹரிஷ் திட்டமிட்டு அமைத்திருந்தான். உள்ளேயே நீச்சல் குளம், டென்னிஸ் கிரவுண்ட், சூப்பர் மார்க்கெட் என அங்கிருந்து வசதிகளுக்காகவே வீடுகளை வாங்க மக்கள் போட்டி போட்டனர். ஏன் தர்ஷினி, இருக்க கூட்டத்தை பார்த்தா இங்க இருக்கிற எல்லா வீடுகளையும் ஆல்ரெடி வாங்கிட்டாங்க போல? திலகா மீண்டும் கேட்க, இல்ல ஆண்டி, இன்னும் சில வீடுங்க இருக்கு என்றாள் தர்ஷினி. இங்கெல்லாம் வீடு வாங்கணும்னா அதுக்கு தனியாக அதிர்ஷ்டம்தான் பண்ணியிருக்கணும் என்ற திலகா வெறிக்க வெறிக்க அந்த இடம் முழுவதையும் கண்களால் அளந்தார். அப்போது அந்த குடியிருப்பிலேயே பெரிய வீடாக தெரிந்த ஒன்றிலிருந்து இருவர் வெளியே வர அவர்களை பார்த்த திலகா அதிர்ச்சி அடைந்தார். தர்ஷினி, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க? முகத்தில் வெறுப்பை தாங்கியபடி அவர் கேட்க, யார் கேட்குறீங்க ஆண்டி என்று திரும்பி பார்த்தாள் தர்ஷினி. அங்கு ஹரிஷின் அப்பா கதிரும் அம்மா ரேவதியும் நடந்து வர, ஐயோ இந்த விஷயத்தையே நான் சுத்தமாக மறந்துட்டேனே என்று தலையில் கை வைத்தாள் தர்ஷினி. ஹரிஷ் அந்த குடியிருப்புக்கு பிளான் செய்யும் போதே அவனுடைய அப்பா அம்மாவிற்கு ஸ்பெஷலாக ஒரு வீட்டை டிசைன் செய்திருந்தான். அவர்கள் பிளாட்டில் இருப்பதை விட தனியாக ஒரு வீட்டில் இருப்பது இன்னும் வசதியாக இருக்கும் என்று ஹரீஷ் நினைத்தான். கதிருக்கு உடல்நிலை சரியில்லாத போது பிருந்தாவும் அதையே சொல்ல அந்த வில்லாவை அவனுடைய பெற்றோருக்காக ஒதுக்கி வைத்தான். அங்கு குடி வருவதற்கு முன்பாக தன்னுடைய பெற்றோரை அழைத்து வந்து அதை காட்ட வேண்டும் என்று நினைத்த ஹரீஷ் நிக்கிதாவிடம் சொல்லி அதற்கு ஏற்பாடு செய்திருந்தான். அப்போதுதான் எதிர்பாராத விதமாக திலகாவும் அவர்களை பார்த்திருந்தார். யார் ஆண்டி அவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? தர்ஷினி தெரியாதது போல கேட்டாள். வேற யாரு, உலகத்திலேயே இல்லாத மாப்பிள்ளைன்னு என் பொண்ணு ஒருத்தனை கட்டிட்டு வந்தாள்ல, அவனோட அப்பா அம்மா தான் என்று கடுகடுப்புடன் திலகா கூற, ஓ, உங்களோட சம்மந்தியா ஆண்டி என்று கேட்டாள் தர்ஷினி. சம்மந்தியாவது மண்ணாவது, அவனையே மருமகல்லன்னு சொல்கிறேன், அப்புறம் இவங்க எங்கே இருந்து வருவாங்க என்று எரிச்சலுடன் திலகா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர்கள் இருவரும் பக்கத்தில் வர, ஆமா, உங்க ரெண்டு பேரையும் எப்படி இங்கே உள்ள விட்டாங்க என்று ஏளனத்துடன் கேட்டார் திலகா. ஐயோ ஆண்டி, கொஞ்சம் அமைதியா இருங்க, விஷயம் தெரியாம எதையும் பேசாதீங்க. தர்ஷினி அவரை அமைதிப்படுத்த முயற்சித்தாள். அதற்குள், என்ன சொன்னீங்க என்று ரேவதி கோபத்துடன் கேட்க, நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க பையன் இருக்கிற லட்சணத்துக்கு நீங்க எப்படி இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னு கேட்டேன். அநேகமாக அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். திலகா அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக பேச டென்ஷனான தர்ஷினி கைகளை பிசைந்தாள். சம்மந்தி, கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுங்க. என் மகனோட மாமியாராச்சன் நானும் அமைதியாக இருக்கேன். சொல்லும்போதே கதிரின் உடல் நடுங்க ஆரம்பித்தது. அதை பார்த்து பயந்த ரேவதி, ஏங்க உங்களுக்கே இப்போதான் உடம்பு சரியாயிட்டு இருக்கு, வீணா இவங்க கூடலாம் போய் பேசிட்டு இருக்க வேண்டாம். பார்க்க டீசெண்டாக இருந்தாலும் இவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப மட்டமாக தான் இருக்கும்னு நமக்கு தான் தெரியுமே. வாங்க இங்கிருந்து போகலாம் என்று அவரை கைப்பிடித்து அழைத்துச் சென்றார். உங்களுக்கு தான் கிராமத்தில் ஒரு ஓட்டு வீடு இருக்குமே, அங்கே போய் இருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு பொழுதுபோக்கில் நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க என்று திலகா அவர்களின் முதுகுக்கு பின்னால் கத்தினார். கொஞ்ச நேரத்திற்கு முன்பு சந்தனா திட்டிவிட்டு போனது அவர் உள்ளுக்குள்ளேயே புகைந்து கொண்டிருக்க அந்த எரிச்சலை ஹரிஷின் பெற்றோர் மீது காண்பித்தார். உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்னதான் பண்றாங்க? திலகா சந்தேகத்துடன் கேட்க, அதைத்தான் ஆண்டி நான் இவ்வளோ நேரம் சொல்ல ட்ரை பண்ணேன், நீங்கள் எங்கே விட்டீங்க? அந்த வீடே அவங்களோட தான், ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அதை புக் பண்ணிட்டாங்க. தர்ஷினி பாதி உண்மையை மட்டும் கூறினாள். அதை கேட்ட திலகாவிற்கு தலை சுற்றுவது போல இருந்தது. என்ன, அந்த வீட்டோட விலை எப்படியும் 1 கோடியை தாண்டும்ல என்ற நெஞ்சை பிடித்தபடி அவர் கேட்க, ஆமாம் என்று தலையசைத்தாள் தர்ஷினி. அதை எப்படி இவங்களால வாங்க முடியும்? நீ எதுக்கும் நல்லா செக் பண்ணிக்கோ, அப்புறம் ஃபுல் அமௌண்ட் தராமல் ஏமாத்திர போகிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்களாம். பின்னாடி அமௌண்ட்டும் தராமல் வீட்டையும் காலி பண்ண மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுவாங்க. இவங்களும் அதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். திலகா அவர்களை பற்றி மோசமாக பேசிக்கொண்டே போக வேகமாக கை நீட்டி தடுத்த தர்ஷினி, ஆண்டி நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் இவ்வளோ அவசரப்படுறீங்க?
அவங்க வீடு புக் பண்ணும்போதே ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிட்டாங்க என்று அசால்ட்டாக அடுத்த குண்டை தூக்கி போட திலகாவால் நிற்க கூட முடியவில்லை. அப்படியே அங்கு கிடந்த சேர் ஒன்றில் சரிந்து அமர்ந்தார். நீ நிஜமாக தான் சொல்றியா? நம்ப முடியாமல் அவர் கேட்க தர்ஷினிக்கு சிரிப்பு வந்த அதே நேரத்தில் அவரை பார்த்து பரிதாபமாகவும் இருந்தது. எப்படி அவங்களால ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ண முடிஞ்சது? இதனால் நம்பவே முடியல என்று திலகா முணுமுணுக்க, அது தெரியல ஆண்டி, ஆனால் ஹரிஷுக்கு நிறைய பவர்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அதில் யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் தர்ஷினி அவளை சமாதானப்படுத்துவது போல கூறினாள். ஆமாம், எனக்கே அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவனை மாதிரி ஒருத்தன் கூட எப்படி இவ்வளோ பணக்கார ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு தெரியல சலிப்புடன் சொன்ன திலகாவை பார்த்த தர்ஷினி, ஆனால் ஹரிஷுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் விடவும் அவர் தான் பெரிய பணக்காரர். சொல்லப்போனால் அவர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது என்று மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டாள். ஆமாம், இவங்க இந்த ஒரு வில்லாவுக்கே எப்படி ஹரிஷோட பேரண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்கன்னு யோசிக்கிறாங்களே, இந்த மொத்த ப்ராப்பர்ட்டிஸுமே அவரோட தானே தெரியும் போது என்ன அவங்களோ நினைத்தவளுக்கு சிரிப்பு தான் வந்தது. அப்போதுதான் திலகா ஏதோ முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று சொன்னது ஞாபகம் வர, ஆண்டி என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்கல்ல என்று அவருக்கும் நினைவுபடுத்தினாள். ஆமாம்ல, இவங்களை பார்த்து டென்ஷனில் நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். நான் அப்படி வேற எதை பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன்? எல்லாம் உன் ஃப்ரெண்டை பற்றி தான். ஏன் தர்ஷினி, நீயாவது அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா? சந்தனா அந்த ஹரிஷை கல்யாணம் பண்ண இந்த 3 வருஷத்தில் என்னைக்காவது அவள் சந்தோஷமாக இருந்திருக்காளா? நானும் அவளோட அப்பாவும் அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு வா, உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொன்னதுக்கு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவன் கூட போனான். கடைசியில் இப்போ அவன் கூடயும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்திருக்கா. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நீயாவது நல்லதாக 4 புத்திமதி சொல்லி அவளை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வையேன். அப்படியே இன்னும் கொஞ்சம் அவளுக்கு எடுத்து சொல்லி அந்த ஹரிஷை மொத்தமாக தலைமுழுக வச்சேன்னா உனக்கு கோடி புண்ணியமாக போகும். திலகா பேசிக்கொண்டே போக தர்ஷினி பரிதாபமாக அவரை பார்த்தாள். என்னது, ஹரீஷை டிவோர்ஸ் பண்ண சொல்லி நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணணுமா? இது மட்டும் ஹரீஷுக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்ன ஆகிறது என்று மனதிற்குள் புலம்பியவள், ஏன் ஆண்டி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த கொஞ்ச மாசமாக ஹரீஷ் கூட சந்தனா ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தா. இப்போ அவங்களுக்குள்ள ஏதோ சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவ்வளோதான். அதுவும் கூடிய சீக்கிரம் சரியாயிடும். அதுக்குள்ளே நீங்கள் இப்படிலாம் அவசரப்படாதீங்க என்று திலகாவிடம் கூறினாள். ஏன் தர்ஷினி நீயும் இப்படி முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்க? உங்கள் வீட்டையே எடுத்துக்கோ, ஆல்ரெடி உன்னோட ஹஸ்பண்ட் நல்ல வேலையில் இருக்கார். அதிர்ஷ்டவசமாக இப்போ உனக்கும் பெரிய லெவலில் வேலை கிடைச்சிருக்கு. உங்கள் லைஃப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆனால் சந்தனாவை பாரு, எதுக்கும் உதவாத அவள் ஹஸ்பண்டை வச்சுக்கிட்டு எப்படி அவளால் சந்தோஷமாக இருக்க முடியும்? 4 பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் மட்டும் போதுமா? அவன் என்ன சம்பாதிக்கிறான்றதானே முக்கியம். பதிலுக்கு திலகா கடுகடுப்புடன் பேசினார். அதான் இப்போ ஹரிஷே ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போகிறதா சந்தனா என்கிட்ட சொன்னாலே, உங்களுக்கு என்ன, ஹரிஷ் நிறைய சம்பாதிக்கணும் அவ்வளோதானே? அது கண்டிப்பாக நடக்கும் ஆண்டி. அவங்க 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்று தர்ஷினி அவருக்கே அட்வைஸ் செய்ய திலகாவிற்கு ஏன் தான் அங்கு வந்தோம் என்று ஆகிவிட்டது. என்னமோ தர்ஷினி, முன்னாடிலாம் நீயும் என் கூட சேர்ந்து அவனை விட்டுட்டு வர சொல்லி சந்தனாவுக்கு அட்வைஸ் பண்ணுவ, இப்போ என்னன்னா அவனுக்கே சப்போர்ட் பண்ணுற. எனக்கு எதுவுமே புரியல, நான் இங்கே வந்ததே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கோபமாக சொன்ன திலகா அங்கிருந்து வேகமாக கிளம்பினார். தர்ஷினி அவரை சமாதானப்படுத்த எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். இப்போது திலகாவை விட ஹரிஷ் தான் அவளுக்கு முக்கியம். அதனால் அவளுக்கு எந்த கோபமும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். முன்னாடி எனக்கு ஹரிஷ் பற்றி எதுவுமே தெரியாதே, ஆனால் இப்போ அப்படி இல்லை. உங்களுக்கும் அவரை பற்றின உண்மை ஒரு நாள் தெரிய வரும் ஆண்டி. அப்போ நான் ஏன் இப்படி பேசினேன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு சிரிப்புடன் நினைத்து கொண்ட தர்ஷினி தன்னுடைய வேலையை பார்க்க போனாள். தலையில் அடிபட்டிருந்த ஹரிஷுக்கு சுயநினைவு வந்தபோது அவன் ஒரு சேரில் உட்கார வைக்கப்பட்டிருந்தான். அவனுடைய கைகள் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது. யார் அது நம்மளையே கடத்திட்டு வந்தது? கேள்விக்குறியுடன் நிமிர்ந்து பார்த்தவன் எதிரில் உட்கார்ந்திருந்த பெண்ணை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். ஜெசிகா, நீயா இதை பண்ண? ஆச்சரியத்துடன் அவளை பார்த்து கேட்டான் ஹரிஷ். ரொம்ப மாதங்களுக்கு முன்பு ஐரா ஷோரூமில் சந்தித்த பிறகு இன்றைக்கு தான் அவளை பார்க்கிறான். நானே தான். உன்னால் நம்ப முடியலல்ல? அவனுக்கு எதிரில் இருந்த சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவள் அலட்சியமாக கேட்க ஹரிஷ் தலையை ஆட்டினான். அது சரி, எதுக்காக என்ன கடத்திட்டு வந்த? சந்தேகத்துடன் கேட்ட ஹரிஷ், அன்னைக்கு உன்னோட உயிரையே நான் காப்பாத்தினேன், அதுக்குள்ள அந்த நன்றியை மறந்துட்டியா என்றான். அவனுடைய குரலில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது. நான் அதை மறக்காததுனால தான் நீ இன்னும் என் முன்னாடி உயிரோடு உட்காந்து பேசிட்டு இருக்க ஹரிஷ்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.